வணக்கம் my dear நண்பா நண்பீஸ், நான் உங்களில் ஒருவள் ஜேகே. ஜேகே கிரியேட்டிவிட்டியின் மார்கழி உற்சவ் நாள் 22. திருப்பாவை பாசுரம் 22. அங்கன்மா ஞாலத்து அரசரபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டீர்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கன் சிறு சிறிலே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோரெம்பவாய். இன்றைக்கான பாடலின் விளக்கம் ஆண்டாள் திருப்பாவை விளக்கத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கண்ணனை கண் விழிக்க சொல்றாங்க இல்லையா, அவரை கண் விழிக்க அவரை பத்தி போற்றி போற்றி பாடிக்கிட்டு இருக்காங்க. அவரோட வாசல்ல பாத்தீங்கன்னா மன்னர்கள், அதாவது தன்னை விட வீரத்தில் யாரும் சிறந்தவர்கள் இல்லை அப்படின்னு பெருமை தட்டி கொள்கிறாங்களே அந்த அரசர்கள், அவங்க கூட அப்படியே பணிவோடு அவரோட பள்ளி வாசல்ல நின்னுகிட்டு இருக்காங்களாம். அந்த வீரம், அந்த அப்படியே ஒரு கர்வம், அதெல்லாம் எதுவுமே இல்லாம ரொம்பவே பணிவா கண்ணனோட பள்ளி வாசல்ல இந்த அரசர்கள் எல்லாருமே காத்து கொண்டு இருக்கிறார்களாம். எதற்காக? இந்த கண்ணனோட பார்வை தங்கள் மீது பட வேண்டும், அவருடைய அருள் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நிற்கிறார்களாம். அவங்களோடு சேர்ந்து இந்த ஆயர்குல பெண்களுமே நின்றுட்டு கொண்டு இருக்காங்களாம். எப்படி அவங்க நிக்கிறாங்களாம்? கண்ணனை பாத்திர மாட்டோமா, அவரோட கண் பார்வை எங்க மீது படாதா அப்படின்னு நின்றுட்டு இருக்காங்களாம். இந்த கிங்கினி அப்படின்னா, இந்த கிங்கினினா மணி நம்ம ஆட்டும் போது, அதாவது பூஜை ரூம்ல இருக்கிற அந்த பெல்லை நம்ம ஆட்டும் போது எப்படி சவுண்டு வரும், கிங்கினி அந்த சவுண்டு கேட்கும் பாத்தீங்களா? அந்த மாதிரியான ஒளி, தாமரை பூ போன்ற மிருதுவான, இது எப்படி மலருது அந்த தாமரை பூ, அது போன்ற கண்கள் உடையவனே, சிவந்த தாமரை கண்கள் உடையவனே, கொஞ்சமாச்சும் அந்த விழிய, அந்த சிவந்த விழியை எங்களுக்காக கொஞ்சமா திறந்து எங்களை பாருங்க. சூரியனும் சந்திரனும் உதித்தது போல அந்த கண்கள் எங்களை பார்க்கணும், அதாவது உதிர்த்து உதித்து அந்த கண்கள் வந்து எங்களை பார்க்கணும். எங்க மீது அந்த கண் பார்வை படும்போது நாங்க பண்ண பாவங்கள் எல்லாமே சாபங்கள் எல்லாமே தீர்ந்து விடும் கண்ணா, எங்களை வந்து பாப்பாயாக அப்படின்னு சொல்றாங்களா. எப்பவுமே இறைவனோட பார்வை வந்து நம்ம மேல பட்டுச்சுன்னா அதுவே போதுமானது நம்மளுக்கு. நம்ம பண்ணின சாபங்களும் பாவங்களும் தீர்ந்து போறதுக்கு. அதற்காகவே இந்த அரசர்களாகட்டும் ஆயர்குல பெண்கள் ஆகட்டும் பக்தியோடு பள்ளிவாசல்ல காத்துட்டு கொண்டு இருக்காங்களாம். இந்த திருப்பாவை பாடல் மார்கழி மட்டும் இல்ல, இந்த கண்ணனை பத்தி பாடுறதுக்கு எப்பயுமே இந்த பகவானோட நாமங்களை சொல்லிக்கொண்டே இருந்தோம்னா போதும், நம்மளுக்கு நம்மளோட சகல பாவங்களும் துன்பங்களும் தீர்ந்து அவன் பார்வை ஒன்றே போதும் எல்லா விதமான செல்வ செழிப்போடும் தீர்க்க ஆயுளோடும் இந்த பிரபஞ்சத்துல நம்ம வாழ்றதுக்கு. நாளைக்கு JK கிரியேட்டிவிட்டியில் மார்கழி பாசுரம் 23 அதனோட விளக்கத்தையும் பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஓம் நமோ நாராயணாய நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம். தன்யவாத். நான் உங்களில் ஒருவள் JK.